கௌரு அ கௌரது மத தலைவர்கள் அனைவருமே அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும் என்பது அமைச்சர்கள் அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதி அமைச்சர்கள் அதே போன்று அதிகாரிகள் அதிதிகள் உங்கள் அனைவருக்கும் எமது அன்பார்ந்த தாய் தந்தையர் அனைவருக்குமே எமது மனமார்ந்த வணக்கம் மீமாவஸ்தாவோட சகபாகவேல இன்னு அப்பே அமாத்மி வருண் மந்திரி வருண் அப்போ ஆண்டுக்காரத்துமா சஹா அமாத்தியான் சிறாரி மகாத்மரும் சகோப்பர் சிலுதனாக ஓ ஏற்கனவே கூறியது போன்று உங்கள் அனைவருக்குமே வணக்கம் அப்படி அண்ணவெது குடியிருப்பு பிரதேச கே அண்ணே துஷ்கர் சஹா பசுகை காலை விசால கெட்டுமலின் பகுலூன் பிரதேச உங்களுக்கு தெரியும் எங்களுக்கும் தெரியும் இந்த புது குடியிருப்பு பகுதி என்பது உண்மையிலே கடந்த கால யுத்தத்திலே அதிகளவாக பாதிக்கப்பட்ட இடம் அதை போன்று மிகவும் ஒரு இக்கட்டான கஷ்டமான ஒரு நிலையிலே காணப்படுகின்ற ஒரு பகுதியாகத்தான் எங்களுக்கு தெரியும் கெட்டும் கெட்டுமிஸின் വിശാലതേ അഹിമ്യൂനു ജനതാ ജീവത്തിനുപദേശ കടന്നാലങ്ങളിലെ ഇടംപെട്ട അദ്ധം കാരണമാ കണി വൈകുന്നേരം ഇളർന്ന് വാഴകി മക്കൾക്കകുതിയത്താൻ എങ്ങനെ വീത്ത് അഹിമി വീത്ത് ജനതാവ മേ പ്രദേശി ജീവത്തിനോ தமது உறவுகளை இழந்து அதே போன்று தமது பிள்ளைகளை இழந்து தமது சொத்துக்களை இழந்து காணிகளை இழந்து அவ்வாறான பாரிய இழப்புகளை சந்தித்த மக்களை இங்கு வாழ்கின்றனர் மற்ற மதக்காய் மாமே ஆசான் மேற்ப தேசிய ஜனதா முன்கேனா எனக்கு ஞாபகம் இருக்கின்றது கடந்த தேர்தலிலே இதற்கு சற்று அன் அண்மையாக உள்ள பகுதிகளிலே அந்த தேர்தல் கூட்டத்திலே வந்து இந்த மக்களை சந்தித்து கதைத்தேன் அப்படி அவசை வினாசிதாத்திய திபினமே பிரதேசம் உண்மையிலேயே எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது இந்த இழக்கப்பட்ட இழப்புகளை சந்தித்த மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு ஒத்துழைச்சியான ஒரு வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்கான அந்த தேவை எமக்கு இருக்கின்றது விசேஷம் பகுவர் மேபதே ஜீவாத்திர ஜனதாவு இத்தாமத் பிரபல இதிரி பியவரா தபலா அப்பகரி விசுவாச தபல திபின விசேடமாக இந்த பகுதிகளிலே வாழ்கின்ற மக்கள் பெரிய அர்ப்பணிப்பை செய்து ஒரு புதிய ஒரு ஆட்சி முறைக்கு தமது பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள் ஓ நிதாமத் சக்திமத் பியவரா ஆரம்ப

ஒரு நம்பிக்கையோட பயணிக்கும் இந்த மக்கள் தொடர்ச்சியாக இந்த பயணத்தை செல்லணும் என்ற அந்த இருக்கின்றது அதற்காக பல்வேறு துறைகளிலே நாங்கள் பணியாற்றுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றோம் பல முட்டமைசம் தாகூறு கலைய தூய் முதலாவதாக உங்களது உரிமைகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் உங்க இடம் ஐத்து உங்களது காணிகளின் உரிமைகள் உங்களது தாய்மொழியின் ஊடாக அரசாங்கத்துடன் தொடர்பு கொள்ள உங்களது கலாச்சார உரிமை காணாமலாக்கப்பட்ட நபர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ளும் உரிமை இவன் இவை அனைத்துமே அடிப்படை உரிமைகளாக நாங்கள்

தங்களுக்கு பல்வேறு துறையிலே பொருளாதார சந்தர்ப்பங்கள் இல்லாம போட மக்கள் இங்கு ஆகவே உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதாரத்தை உருவாக்குவது இந்த அரசாங்கத்தின் பொறுப்பு அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்க தயாராக இருக்கின்றோம் அதற்காக நாங்கள் பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்க முடிவெடுத்திருக்கின்றோம் கலாප வடமாகணத்தை மையமாகக் கொண்ட பொருளாதார வளையங்கள்? උතුර කේන්ද්‍ර කරගත්තුය. නව පිබිදීමක් කතකළ හැක් ඇති කළ හැකි සංචාර්ක ශේස්ත්‍රයේ. ஒரு புதிய துறையான இந்த பகுதியை முன்னேற்ற கூூடிய சுற்றுலாா துரை துரை எடுத்துக்கள்வம். වගවන් සඳ අවශ්‍යන ජල සැපීම ලබාදීම. වசாய துறைக்குத் தேவையான நீர் பாசன த்திட்டங்களை மேற்கொள்ளுதல்? ඒ වගේම? ඒ ප්‍රධාන සාධකයක් තමයි. ஆர்த்திகே நன்வா சிட்டி மசுதா மே பொல்வகா பபி ஆரம்பகிரிம அதே போன்றுதான் இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு பிரதான துறையாக நாங்கள் நம்புகின்றோம் இந்த தென்னை பயிற்செய்கை துரையும் வளர்க்க வேண்டும் மிமமா தியான்சே சலசும் கருளத்தை வினவா அக்ரதாஸ்தா மிமவசுரி வகா கரன்னு இந்த அமைச்சு திட்டமிட்டிருக்கின்றது இந்த வருடத்திலே பதினாறு 15தி ஆரம் மேையில் தனைப் பயிச்சைகைப். ස ගොයිபු ො හක් පම දාදසේදහතුළ நிියயோஜனைக்ராவை. கிட்டத்தட்ட பண்ணண்டாயிரம் விவசாய கொடும்பங்கள் இதில் பயன் பெருவார்கள். ஏ මෙ ஆර්த்திිக்கෙන් ඉතා අපවස්ථාවට පත්த்தி තිබෙන ජනතාවට ஆර්ථික නග සිටුවීම සඳ ශල පිටුව அබවට පත්තින බව අප விශ්வாස. இத்துரை இந்த இந்த திட்டம் இந்த பொருளாதாரத்திலே வீழ்ச்சி அடைந்திருக்கும் இந்த குடும்பங்களை. தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பயன்படும் என்று நாங்கள் நாங்கள் நம்புகிறோம் அடுத்த கட்டம் கலாச்சார ரீதியாக உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்திக் அதற்காக நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு தினத்தை ීඩාවෙන් අතර සබත්තාවෙන් ගඩනාගන සුඳාපි වහේසෙනවා ුලයාට තුරේ නඩාහයිද ඔටුවේට පනාග තයා. යලි බිදී ඇත්තලා තිබුණු ජනතාව. ඒක අබද්ද කර ගීම සඳහ විශාල ප්‍රයාත්නය අපි නිරත වෙනවා. පිරිද සදින්ද අදමක් කල ஒ සේපදற்கහනාங்கள் කට්ටාෑමක පලළමු වෙච්චි කල ෙඩපු. අපට අශ වන්නේ කුමන මරගේ රටක්ද. එගලික තවයාහිෙරපද එවවාරානවරු නාඩ. මෙතන ඇවිල්ල එන්න බොහෝගේ ජීවිතකාලෙන් වැඩි පංගුවක්. இங்கு தந்திருக்கும் கணிசமானவர்கள் நான் நம்புகின்றேன் யுத்த அனுபவங்கள் நிறைய தொடர்பாக அவநம்பிக்கை ஒவ்வொருத்தர் சந்தேகத்தால் பார்ப்பது அவி அம்மராக சட்டம் திககட்ட கால ஆயுத முனையில் போராடி இருக்கின்றோம் பல வருட காலமாக ඒට ඇති විශසාාලතම කේදවාචකයේ. එදේමද නාටිලයිඩ පෙට මෙම කවලයිහරම කොඩුවරමාන රු නිලයා ඒපති පලයක්කට ජනතාව ඇත්ට පටගත්. අද පලනක මක්කල් පිරිවදක සා පරිද සන්ටාට. ජනතාව බෙදන්නට පටන්ගත්ත. මක්කල් පිරිදදාග. ඒ අත්ව නෙක්ක ජාතිවාදී දේශපාලම් පැනග පටන්ගත්තා. ඉද සූලේ ඉනවාද අරසිියල්ල් තලයිතු කාරම්මිත්. උතුරේ දකුණනෙත් බලය ලබාගෙනීම පදධනම් මවලම් බවට ජාතිවාද පත්න. ඩකිලම්. தற்கிலும் அதிகாரத்தை தக்க வச்சு கொள்வதற்குல்லது பெற்றுொள்வதற்கு இநவாதத்தை பய பத்தினா.මත්ව තමයි පහගියிய මැතිவர்ණவදී ட்டேජතவ பிரராஜ பත්க்கிறறி. அந்த நிலையை இதான் இந்த நாட்டிலே மக்கள் தோட்ற்கடித்து புதியோறு ஆட்சியை கொண்டு வந்தார்கள். மாதனுවා දකன උතුரேති யල්லி තමங்க அහිම බලය ආරක් සකරගනීම වෙනුවෙන් ජාතිවාදී දේශපාල ප්‍රவணதாාව அங்கி புடா நெகிட்டிீம் ஹீன் கந்திரிலி අප தகிமிந்தத்தி. அங்கள் காண்கின்றோம். தோல்வி கண்ட சக்திகள் தமது அதிகாரத்தை திரும்ப பெற்றுக்கொள்வதற்காக வடக்கிலும் தெற்கிலும் சிறிய சிறிய இனவாத போக்குகள் இனவாத நடவடிக்கைகள் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் ஜாதிவாதி தேச பாலின கிசி வீட்டுக்கு பொது ஜனையாட்ட சேவை அக்சப்பையான இனவாத அரசியலின் ஊடாக எந்த ஒரு வகையிலுமே சாதாரண மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தார் உத்துரை ஜாதிவாதி தேசபாலக்கு அங்கேயுமே உலமா வடக்கிலே இனவாதம் என்பது அரசியல்வாதிகளுடைய ஒரு கருதுகோணை பன்னாகின ஜாதிவாத தேசியபானனிக்க மேவலம 10 மேலும் மேலலும் இனவாத வினவாதமும் அரசியல் கருவியாக பயன்படுத்த பராஜியunu கண்டையமில்லை நெகடிமீம සඳහා உபயோகி कर ගන්න இጣምத் विनाशकारी தோல்வி கண்ட சக்திகள் திரும்ப எழச்சு பெறுவதற்காக ஒரு கருவியாக இந்த இனவாதத்தை பயன்படுத்துகிறார்கள் எஸ்ஏபி உடட்ட ਇਕක් ಸಹသက် ஆகவே நாங்கள் ஒன்று உங்களுக்கு உறுதியாக கூறுகின்றோம் ஆண்டவக் லச தேச பால மேட்ட இடத்தபண்ணினே ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே எந்த ஒரு இனவாதத்திற்கும் நாங்கள் இடமளிக்க போவதில்லை வகைகனத ஆகவே நான் நம்புகின்றேன் மக்கள் என்ற அடிப்படையில் நீங்க முன ஆகாரம் பணனங்கத் மே ஜாதிவாதி தேசபாலனை பிரதிக்ஷேப கலையுதி இந்த இடத்திலே எந்த வகையில் இந்த இனவாதம் எழுச்சி பெறுவதாக இருந்தால் அதை நாங்கள் அனைவருமே சேர்ந்து தோற்கடிக்க வேண்டும் ஏ சந்தாப்பி ஒபட ஆராதனா ஆகவே நாங்கள் உங்களை அழைக்கின்றோம் அபி தன்னோ தக்குனே தேசபாலனை கிரியாத்மக வீம் திபினவா உங்களுக்கு தெரியும் தென்பகுதியில் ஒரு அரசியல் வளர்ந்து கொண்டு வருது நிரந்தர உத்தரகன கல்பனா கரணனி தொடர்ந்தும் அவர்கள் வடமாகாணத்தில் நடக்கும் சம்பவங்களை கவனித்து வருகிறார் யுத்த யுத்தம் தொடர்பான ஒரு ஒரு தேவையில்லாத அச்சத்தை பயத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள் கொழும்பு நகர ஆயுதங்கள் கண்டெடுக்கப்படுகின்றன துப்பாக்கி சூட்டுகள் தொடர்ந்தும் நடக்கின்றன அவை சாதாரண ஒரு தன்மையாக சிலர் கூறுகிறார்கள்

அதற்காக எடுக்க வேண்டிய இத்தாமத் ஆந்தோளன் துடுதேகை மிகவும் கஷ்டமான நிலைகள் கூட தீரணாந்த இந்து கண்ணு தீர்மானகரமான முடிவுகளை அப்பி கிசி சேத்ம பியவன் எடுப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அச்சப்படுவதில்லை பெரணி பழைய விநாசகாரி அழிவுமிக்க ஜாதிவாதி கோசாவன் இனவாத கோஷங்களுக்கு அபி கனுலபன பிரகதிசீலி எதிர்காமி கிராமர்கள் ஆபஸ் வரவண்டிடுதுன்னினேன் நாங்கள் எடுக்கும் முற்போக்கான

අවාරාන මුට්පෝක නඩබඩිකේ කලයි. ජාතිවාදී ගෝසාාවන් හමුව අකුලගන්න නැ බව ම ෝඔබ සා ඉනවා ෝෂංගලක මතතිල් නාංග රුබෝදම් සුරිටි කොල් ට ෝ නාංග රදයාකූරගෙන් අපි පපක්ෂ කරන්න කුම ටද. නග ඉදිරි පාප එවවාරන රු නාට යුද්ධ කරගතු රටත් තිබුණ යුත්තම් සේ දර නාඩිරිකක් ඇනකොටගත් ඉතිහාසඇත් බන මරහැල්ල පත්ති නාඩරිරක ගැටුම් වලින් පිරුණු ඉතිහාස්ඇතිබනු. නිරම්බියවරු රලාරිරක කඳුලු ලේ ගලාගේ පිටිහාස ඇත්තිබන ගන් රැත්තම මෝඩියවරු වලාරරිරක ඒතිහාසය වෙනුවට. අද බරලාටික්ක පදිල හෝදරත්වය සහෝ දරත්ව සමගිය අමයිද නිර්මාණය වෙන අනාගත අපි නිර්මාණිකල නිර්මාණික න්ට දි හාල නාග අමක්කව අන වෙන අපි වැඩ කටිතු කරනු. අදක්කාක නාංග ෙල් පටිහිට සි ේත පපස් සහරන් හරවන්න නැති හැරවිය නොහැකි හැරවිය නොයිතු ප්‍රියාමාර්ගල සපි සලකනව. இவை ஒருபோதும் நிறுத்தாத அல்லது திரும்பாத பின்னோக்கி செல்லாத நடவடிக்கைகளாக நாங்கள் இவற்றை ஏற்றுக்கொள்கின்றோம் மேவிழாவை ஜீவத்தின் பாலனி ஒவ்வொன்னாப்பை வகக்கி முகமாக்குது

முன்பும் நாங்கள் பதவி எடுக்க முன்பும் கூறியிருக்கின்றோம் நாங்கள் மாயாஜாலக்காரர்கள் அல்ல மாயா

புதிய பின்னுவதை போன்று இவற்றை தீர்த்து வைப்போம் அதற்கு தேவையான அடிப்படை அந்த அடியை நாங்கள் வைத்துக் கொண்டு வரணும் அதிகாரி ஊழல் மோசடியினால் நிரம்பிய இந்த

ැක සහිත අදසක් තිබනේ ඇද නට සටඇතුරයි ොඩ බාගවරු සන්දේ පාරවෙතයි අප නීතිර සීල පරවැසේ යටටත් බව පපු කරමින් තිබෙනවා තහර කරමින් තිබෙනවා ආහගේේ මද සට තික අනයිතස් මක්කලුම්. அடிபணிய வேண்டும் என்பதை நாங்கள் உறுதி படித்துக் கொண்டு வருகின்ற நீதி விதான ஆதிபத்திய தாகூர் கர்ணம் எமது சட்டத்துறையை நாங்கள் மிகவும் உறுதியான ஒரு துறையாக நாங்கள் கொண்டு வருகிறோம் வகை பஹான் டாகர் ஆதாயம் அப்பிடி வடிக்கிறக்கினது வினம் அதே போன்று எமக்கு கிடைக்கும் திரை சேரிக்கு வரும் வருமானத்தை அதிகரித்து பிரமானம் அப்படி நாட்டிற்கு வரும் டொலர் என்ற எண்ணிக்கையை அதிகரித்து இருக்கின்றோம் இதாஸ் விஷிய இருபத்தி எட்டாம் ஆண்டு வரும் வரையில் வரையில் நாங்கள் திரும்ப கடன் செலுத்த வேண்டும் நாயகவி மற்றும் சமத்துன ஆர்த்திக்கு சகித்த வளர்ப்பதாக வளர்ப்பதற்கு ஆரம்பம் தம்பிதம் அடைந்த கை துறை கைத்தொழில் மீண்டும் கட்டியெழுப்பி வருகின்றோம் அழுத் வியாபாரி பல்வேறு புதிய திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம் இலக்கியம்

ුජුවිෙස් යෝජන ගලාගනීම දෙස ැලුවත්. නේරඩී මුදලේඩගල මේ ශේත්‍රවල යි අනතු තුරයි ඒවස්සරට වඩා විශාල වර්ධනැක පයත් කරන තිබෙන. අඩන්ද වැඩත්තේ වඩට නාග ල්ේ කයිපට. නිසමේ රට අලු ත්‍රාජ්‍ය බඩ පත්කරීමසන් දවශන පතුල පදනම අපි සකස්ල තිබෙන ආහ වරු පුද රසාංගත රවාකවේඩිය අඩක්තලතයි නාංගල අමතරකින්. අපි මේ පදනම මත.

இந்த பகுதியிலே வாழ்கின்ற சாதாரண மக்களுடைய நான் ஜனாதிபதி நான் அமைச்சர் நான் பாராளுமன்ற உறுப்பினர் என்று தனி நபர்களுக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்பரிவர்த்தனை நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இதை ஒரு மாற்றத்திற்கு வடக்கு தகுனது தெற்கு கிசுது எந்த ஒரு பேதமும் ஒன்றிணைந்து மாற்ற வடக்குணைந்து இந்த நாட்டை மாற்றி அமைக்கும் அந்த பயணத்திற்கு எக்கத்து ஆராதனா கருமீன் ஒன்று சேருவோம் என்று கோரி நின்று நான் நிறுத்துகின்றேன் நன்றி நன்றி வணக்கம் வணக்கம் <laughs> .. ම හමන තුබන්ට පාලිට න් ග හ ඒීන් කෝමි ඇක්වසේ වැැසත් මත්ගතරත් තිෙ මේ ඇක්වසේ බැහිට වැැහි වැැසත් පාටයන්යම් පුතු ගැලවන්නේ. සංගීවලටත් ඔරුත්තුදෙන නිසා ආය පරලගරනවා බෝර ිපින්කෝස්ි වසේ බැසල් මත් වවික රත් ෙනමබෝන් මිනිස් පස්ට් මධ්‍යාන ප්‍රහම ප.